அனைத்து சிஷ்யர்களுக்கு வணக்கம். நமது அகோர மர்ம மாந்திரிக பயிற்சி நிலையத்தில் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்று மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. இந்த மாந்திரிக பயிற்சியில் இலவசமாக இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு கொடுக்கப்படும். தீட்சைக்கு மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த மாந்திரிக பயிற்சியில் அறுபத்தி நாலு விதமான யட்சினிகள் நானே உபாசனை செய்து சித்திப்படுத்தி உங்களுக்கு தரப்படும். நீங்கள் மந்திர சித்தி மட்டும் எடுத்தால் போதும். இந்த யட்சினை வைத்து நீங்கள் காதில் வந்து குறி சொல்லும், நீங்கள் குறி சொல்லலாம், அஷ்டகர்மம் செய்யலாம். பணம், காசு, செல்வம், புகழ் உங்களை வந்து சேரும். எலுமிச்சம்பழம், முக்கியமாக எலுமிச்சம்பழம் நூறு அடி வரை தூக்கும். முக்கியமாக நூறு அடி வரை தூக்கும். ஜால வித்தைகள் காட்டலாம். அனைத்து விதமான ஜால வித்தைகளும் நீங்கள் காட்டலாம். ருத்ராட்சம் கையில் வர வைக்கலாம், விபூதி கையில் வர வைக்கலாம், அஷ்டகர்மம் செய்யலாம். உங்கள் காதில் வந்து குறி சொல்லும். முக்கியமாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அரசியல்வாதியாக இருக்கிறவங்க, படம் நடிக்கிறவங்க இவங்கெல்லாம் பயன்படுத்தலாம். முக்கியம், அதோடு முக்கியம் சாமியார் தொழில் செய்கிறவங்க, சிஷ்யமார்கள் இதை வாங்கி பயனடையலாம். இந்த யட்சினி மட்டும் கிடையாது, ஐநூறு பக்கம் உள்ள இரண்டு மாந்திரிக புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும். இரண்டு மாந்திரிக புத்தகம் இலவசமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். அனைத்து விதமான வசியங்களுக்கும் அனைத்து விதமான தேவதைகளுக்கும் ஒரே ஒரே மை, ஐம்பது கிராம் உள்ள இந்த மை இலவசமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். தீட்சை எடுக்கும் சிஷ்யர்களுக்கு மட்டுமே இந்த பொருள் உங்களுக்கு கொடுக்கப்படும். தீட்சை எடுக்கும் சிஷ்யர்களுக்கு மட்டுமே இந்த பொருள் கொடுக்கப்படும். மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாது. தீட்சைக்கு கட்டணம் உண்டு, அவசியம். பொருள் எல்லாமே இலவசம்தான். அதனால் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். உணவு, தங்கு இடம் இல எல்லாமே இலவசம். முடிஞ்சால் பதினெட்டாம் தேதி நைட்டே வந்துடுங்க. அனைத்து சிஷ்யர் சிஷ்யர்களும் முன்பதிவு செஞ்சுக்குங்க. இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருள் இலவசமாக தரோம். யட்சினி முக்கியமாக யாருமே இந்த தமிழ்நாட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. காதில் பேசக்கூடிய யட்சினிகளை யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. குறி சொல்கிற நண்பர்கள், சிஷ்யர்கள் நீங்கள் பயன்படுத்தலாம். பணம், காசு, செல்வம் தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தலாம். அரசியல்வாதிங்க, நடிகை வாங்கி பயன்படுத்தலாம். வாங்கி பயன்படுத்துங்க. அனைவரும் பார்த்து பத்திரம் வாங்க, முன்பதிவு செஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.